எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் Indhu. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க நம்ம சிந்தனை பெட்டகத்துல அரக்கனின் வதம் கதையினுடைய மூன்றாவது பாகத்தை பார்க்கலாம். தன்னோட வீட்டுல சோஃபால உட்காந்துருக்கக்கூடிய டாக்டர் கார்த்திக் ஆப்போசிட்ல உட்காந்துட்டு இருக்கிறாரு எஸ்ஐ விஷ்ணு. விஷ்ணு கையில ஒரு ஃபைல் வச்சிருக்க, அவருடைய ஃபைல் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஒரு பேப்பரா கார்த்திக் கையில இருக்குது. ஃபுல்லா பார்த்துட்டு விஷ்ணு பார்க்க, விஷ்ணு கார்த்திகை பார்த்து, டாக்டர் இது ஆக்சுவலா இந்த ரிப்போர்ட் உங்ககிட்ட தான் கேட்க சொன்னாங்க, நீங்க தான் இது ஃபுல்லா பார்த்துட்டு இருக்கீங்கன்னு டாக்டர் பாலச்சந்தர் உங்ககிட்ட அனுப்பிச்சு வச்சாரு. பார்த்தேன் நான். பட் இதுக்கும் எங்க ரிசர்ச்சுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லையே. என்ன சொல்றீங்க டாக்டர்? எங்களுக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது. நீங்க சொல்றதை வச்சுதான் நாங்கள் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணணும், அதனால தான் கேட்குறேன். பாருங்க விஷ்ணு, நீங்க கேட்கறக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த ரிப்போர்ட்ல இருக்கக்கூடியது எல்லாமே கம்ப்ளீட்டா ஏதோ ஒரு டிசீஸ்னால அஃபெக்ட் ஆனது. இது எக்ஸ்டர்னலா எந்த விதமான ஃபோர்ஸும் கொடுக்கல. மனிதனோட உடம்புல இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான விஷயங்கள்ல ஏதோ ஒரு இடத்துல ஃபால்ட் ஆகும் பொழுது விசித்திரமான நோய்கள் வருது. முதல்ல அம்மை நோய் வந்துச்சு, அதெல்லாம் நம்ம பெருசா நினைச்சு அதுல எத்தனையோ பேர் இறந்தாங்க. அப்புறம் அதுக்கான மருந்து கண்டுபிடிச்சாங்க. இந்த மாதிரி இப்ப இது புதுசா ஏதோ ஒண்ணு வந்திருக்குது. இது உடல்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு செல்லுல ஏதோ ஒரு மாற்றத்தினால வரக்கூடிய விஷயம் நான் நினைக்கிறேன். இந்த ரிப்போர்ட்டை பாருங்க, இங்கிருந்து நர்வஸ் சிஸ்டம் எப்படி போயிருக்கு, இங்க பாருங்க எப்படி போயிருக்குன்னு அதில் இருக்கக்கூடிய ஸ்கேன் காப்பி எல்லாத்தையும் விஷ்ணுவை காட்ட, விஷ்ணு ஆமா ஆமான்னு தலையாட்டுறாரு. டாக்டர் கார்த்திக் 49 வயசு, அவர் சொல்றது பொய்யாயிருமா என்ன? டாக்டரா கிட்டத்தட்ட 10-15 வருஷத்துக்கு மேல இதுல இருக்காரு, ரிசர்ச்ல கூட 10 வருஷத்துக்கு மேல இருக்கிறாரு. அவர் சொல்றது எப்படி தப்பா போயிருந்திருக்க முடியும்? அவர் சொல்ற எல்லா விஷயத்தையும் கேட்க இதுல வெளியில எந்த எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸும் கிடையாது. உள்ள இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயங்கள் மாற்றத்தினால செல்களுடைய டேமேஜ்னால தான் மூளை இப்படி ஆயிருக்குங்கிறத அந்த டாக்குமெண்ட்ல போட்டிருக்கிறத அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. கடைசியா, ஓகே சார், இதை அப்படியே நான் எங்க இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லிடுறேன். சொல்லிட்டு அந்த டாக்குமெண்ட்டை கேட்க அவரு, இந்த டாக்குமெண்ட் எங்கிட்ட இருக்கட்டும், எங்கள் ரிசர்ச்சில் இது ஏதாவது யூஸ் ஆகும், எங்கள் டீம் கிட்ட நான் கேட்டுட்டு உங்களுக்கு இதை மறுபடியும் கொடுக்குறேன், இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன்ட்டையோ உங்ககிட்டயோ கால் பண்ணி இதை நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், நீங்கள் வந்து வாங்கிட்டு போயிருங்க. விஷ்ணு கிட்ட அவர் அப்படி சொல்லவே அவர் சரின்னு சொல்லிட்டு வெளியில வந்து வண்டி எடுத்துட்டு கிளம்புறாரு. ஹாஸ்பிட்டல்ல உட்காந்துட்டு இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரனும் சாய்ராஜும் டாக்டர் பாலச்சந்திர உத்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இருக்கக்கூடிய எல்லா ஸ்கேன் ரிப்போர்ட்டையும் தன்னோட டேபிள்ல பரப்பி வச்சுட்டு தன்னோட இடது கையில ஏதோ ஒரு பேப்பரையும் வலது கையில ஒரு பேப்பரையும் வச்சுக்கிட்டு மாத்தி மாத்தி பார்த்துட்டு இருக்கக்கூடிய பாலச்சந்திரோட கண்கள்ல எக்கச்சக்கமான கேள்விக்குறிகள். இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டருக்கும் சாய்க்குமே இன்னும் பதட்டம் அதிகமாயிட்டே தான் போச்சு. அரை மணி நேரத்துக்கு மேல எல்லாத்தையும் பார்த்தவரு ஒட்டுக்கா அந்த ஃபைலெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு ஓரமா வச்சுட்டு தன்னோட கண்ணாடியை கழட்டி வச்சுட்டு தலையில கை வச்சிடுறாரு. 45ல இருந்து 48 வயசு இருக்கக்கூடிய பாலச்சந்தர் ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கிரிச்சந்திரனை பார்த்து, சம்திங் வெரி சீரியஸ் டாக்டர், என்ன சொல்றீங்க?
மனித குலத்துல இருக்கக்கூடிய அழிவுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது நிறையா இருக்கலாம். இப்போ இந்த டெக்னாலஜியை அந்த மனித குலத்தை அழிக்க போகுது அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது. டாக்டர் ப்ளீஸ் கொஞ்சம் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சி கிரிச்சந்திரன், மனிதனோட மூளையில் இருக்கக்கூடிய செல்களை தூண்டி விட்டு அவனோட இன்டெலிஜென்ஸை மேம்படுத்த பார்க்குறாங்க. இருக்கிற எல்லாத்தையுமே சயின்டிஸ்டாக்க பார்க்குறாங்க. ஸ்டூடெண்ட்ஸில் யார் டாப்பராக இருக்காங்களோ இல்லை யார் மங்கிய மூலையில் இருக்கிறாங்களோ அது அவங்களுக்கு விஷயம் கிடையாது. யாரோ ஒரு பர்டிகுலர் பர்சன் தேவைக்காகவோ தேவை இல்லாமையோ இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸ்டூடெண்ட்ஸோட மூளையோ, சாரி இந்த இடத்துல நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடாது, ஏதோ ஒரு மனுஷனுடைய மூளையை ரிசர்ச்க்காக அவங்க பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. தங்க உடம்புல இருக்கக்கூடிய செல்களை தூண்டி விட்டோம்னா முன் ஜென்மத்தினுடைய செல்கள் வரும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அறிவியல் உண்மையோ அந்த மாதிரி மனிதனுடைய மூளையில் இருக்கக்கூடிய செல்களை தூண்டி விடும் பொழுது அந்த மூளையில செல்கள் அதிகப்படியா ஒர்க் ஆகி இன்னும் என்னென்னமோ கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கும். அதாவது ஒரு சயின்டிஸ்ட் தன்னுடைய மூளையை 20% யூஸ் பண்றாருன்னா இந்த மூளைகளை 60% யூஸ் பண்ண வைக்கிறாங்க. ஆனா இது எக்கச்சக்கமான ஆபத்தை விளைவிக்கும். ஆனா டாக்டர், இது எப்படி பாசிபிள்? பாசிபிள் தான். இங்க பாருங்க, இந்த ரிசர்ச்ல அந்த பொண்ணோட மூளையில இருக்கக்கூடிய செல்கள் எல்லாமே வெளியில இருக்கக்கூடிய ஒரு லேசர் மூலமா தூண்டி வைக்கப்பட்டிருக்குது. மூளையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியிலையும் அந்த லேசர் பாஞ்சு அந்த பொண்ணோட மூளையில இருக்கக்கூடிய செல்களை பல மடங்கு பெருக்கிட்டு இருக்குது. இப்ப இந்த பொண்ணு கிட்டத்தட்ட அவ இந்த மாதிரி நிலைமைக்கு போறதுக்கு ஒரு வருஷத்துல இருந்து 1.5 வருஷத்துக்குள்ள செம்ம பிரில்லியண்டா இருப்பா. சொல்ல போனா அவளுக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே தெரிஞ்சிருந்திருக்கும். ஒரு சின்ன எறும்புனுடைய பாகங்கள் கூட எப்படி இருக்குன்னு அவனால புரிஞ்சுக்க முடியற அளவுக்கு அவ சக்தி இருந்திருக்கும். அது அப்படியே ரிவர்ஸ் ஆக ஆரம்பிச்சிருக்குது. காரணம், பிரைன்குள்ள போன அந்த லேசர் செல்ஸ் எல்லாமே அந்த செல்ஸை திங்க ஆரம்பிச்சிருச்சு. மூளையில இருக்கக்கூடிய ஒரிஜினல் செல்ஸை திங்க ஆரம்பிச்ச உடனே அந்த மூளை செயலிழக்க ஆரம்பிச்சிருக்குது. இப்படிதான் ரிவர்ஸ் ஆகி அவளுக்கு எதுக்குமே வித்தியாசம் தெரியாம போயிடுச்சு. தானா யூரின் போக, தும்ம, இரும, யாரு என்னன்னு தெரியாம இருக்கா. இதனுடைய விளைவு தான் மரணம். இப்ப அந்த பொண்ணு ஒரு நாள்ல ஒரு நாள் பெருத்த தலைவலியோட தலை வெடிச்சு ரத்தமெல்லாம் செதறி மூக்கு வழியாவோ வாய் வழியாவோ ரத்த சொட்ட அவ இறக்கறதுக்கான வாய்ப்புகள் 99% இருக்கு. டாக்டர், இதை கியூர் பண்ண முடியுமா? It's highly impossible. ஒரு மனிதனுடைய கண்ட்ரோல் அவனுடைய மூளையும் நரம்பு மண்டலம் தான். அந்த ரெண்டையுமே ஒருங்கிணைச்சிருக்கக்கூடிய இடத்துல இந்த செல்கள் எல்லாமே பெருகிக்கிட்டே இருக்குது. இதனால மூளை பயங்கரமா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ஒரு மனுஷனுடைய மூளையை இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக்கி அவனோட செல்களை இப்படி தூண்டி விட்டாங்கன்னா அவனை காப்பாற்ற முடியுங்கிறது நிச்சயமா முடியாத ஒரு விஷயம்தான். ஆனா டாக்டர், இதுக்கு என்ன பர்பஸ் இருக்கு? இருக்கு கிரி.
டெக்னாலஜிஸ் நம்மளுடைய இயற்கையை மீறி நாம் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அந்த இயற்கை திரும்பி நமக்கு ஒரு பெரிய விஷயத்தை பண்ணுங்கிறது நம்ம எத்தனை முறை அனுபவிச்சாலும் அது மாறப்போறது கிடையாது. கண்டுபிடிப்புகள் ஒரு லிமிட் வரைக்கும் தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எத்தனையோ பேரழிவுகள் காரணமா இருந்திருக்குது. ஆனா இப்ப கண்டுபிடிப்புகள் எல்லாத்தையும் மீறி போக போகுது. நான் ஒரு ஆர்டிக்கல் படிச்சிருக்கேன். மனுஷனோட மூளையில, அதாவது அவனோட மண்டையோட்டில் மூளைக்கும் அவனுடைய தோலுக்கு நடுவில் ஒரு சிப் பொருத்திட்டோம் அப்படின்னா அவன் அந்த சிப்பை தொடும் பொழுது அவனோட கண்ணுக்கு முன்னாடி அவனுக்கு என்னெல்லாம் வேணுமோ அது அப்படியே டிஸ்பிளே ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஸ்டூடெண்ட் அவன் எக்ஸாமுக்கு போறான்னா அவன் அந்த சிப்பை பொருத்திருந்தானா, அந்த சிப்பை ரைட்டான இடத்துல டச் பண்ணானா அவன் முன்னாடி அவன் படித்த அத்தனை புக்ஸும் இன்விசிபிளாக வரும். மீன்ஸ் அவனுக்கு மட்டுமே விசிபிள் ஆகும், சுற்றி இருக்கிறவங்களுக்கு அது என்ன ஏதுன்னு கூட தெரியாது. டாக்டர் அப்படி பண்ணா அவன் எக்ஸாமை தெள்ள தெளிவாக எழுதிடுவான். இது மட்டும் கிடையாது, திருட போகிறான் அப்படின்னா ஒரு ஸ்கேனர் பொருத்திக்கிட்டான்னா எங்கே இருக்குது என்ன இருக்குன்னு எல்லாமே ஃபார்மேட் பண்ணி அதை கொண்டு போகிறதுக்கான எல்லா விதமான வழிகாட்டலும் காட்டுற மாதிரி சிப் பொருத்திக்கலாம். டாக்டர், இந்த மாதிரி வந்துச்சுன்னா மனித குலத்துக்கு பெரிய அழிவே. ஆமா கிரி, இதுக்கான இனிஷியல் ஸ்டேஜ் தான் இது. பட் ரெண்டுமே ஒன்று கிடையாது, வித்தியாசமானது. இந்த விஷயத்துல என்ன அப்படின்னா, அந்த பொண்ணோட மூளைக்குள்ள அதிகப்படியான திறனை செலுத்தி அந்த பொண்ணு மூலமா இந்த உலகத்துல நிறைய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கறதுக்கான ஒரு ஸ்டெப் தான் இது. அது அப்படியே ரிவர்ஸ் ஆயிடுச்சு. என்னைக்கு மனித உடல் உச்சிலிருந்து பாதை வரைக்கும் இயற்கையை மீற ஆரம்பிக்குதோ அன்னைக்கு மனித குலத்துக்கான அழிவு ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஆனா டாக்டர், இதை கியூர் பண்ண முடியாதுன்னு சொல்றீங்க, இதை எப்படி தடுக்கிறது? இதுக்கு என்ன வழி? முன்னாடி டேபிள்ல கையை வச்சு உட்கார்ந்தவர் தன்னோட கண்களுக்கு இடையில கையை வச்சு ஒரு முறை அழுத்திட்டு நிமிர்ந்து பார்த்து, குற்றங்கள் பண்றவங்களை கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் இதுக்கு வழி. அந்த குற்றத்தை யார் பண்றாங்க, எப்படி பண்றாங்க, என்ன காரணத்துக்காக பண்றாங்க, ஆணிவேர் யாருன்னு பார்த்து அந்த ஆணிவேரை அழிக்கணும். ஆனா ஒரு முக்கியமான விஷயம், அழிக்கும் பொழுது இதுக்கான சாட்சிகளும் சான்றிதழ்களும் எதுவுமே இல்லாம பண்ணணும். எங்களுக்கு எல்லாமே தெரியும், டெக்னாலஜிஸ் எந்த அளவுக்கு போகும்னு தெரியும். ஆனா ஒரு மனுஷனுடைய உடலை எது வரைக்கும் பயன்படுத்தணும் அப்படிங்கறதுக்கு லிமிட் இருக்கு. அப்படி ஒருவேளை அந்த மனுஷனோட மைண்டை இல்லை அந்த மனுஷனோட உடம்ப ஒரு மிஷின் கூட கம்பேர் பண்ணி நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த டெக்னாலஜி என்னைக்காவது ஒரு நாள் பெரிய அழிவை ஏற்படுத்தி இந்த உலகத்துல மனுஷங்களே இல்லாம பண்ணிரும். அதுக்கு முதல் கட்டமாக தான் மிஷின்கள் உள்ள வந்து மனிதனுக்கு வேலை போனது. இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டுங்கிற ஒரு விஷயம் இந்த மனித குலத்துக்கு பெரிய வரப்பிரசாதம். அது இருக்கிறதுனால இந்த உலகத்துல நம்ம என்ன வேணாலும் சாதிக்க முடியும் நல்ல வழியில. அதே நேரத்துல அதுல கெட்டதும் இருக்கு, என்ன வேணாலும் இழக்கவும் நேரிடும்.
டாக்டர், நீங்க சொன்ன மாதிரி இதுக்கு காரணம் யாரா இருக்கும்னு எங்களால் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏதாவது வழி இருக்குதா டாக்டர்? கிரிச்சந்திரன் இந்த கேள்வி கேட்கும் பொழுதே டாக்டர் இல்லைன்னு தலையாட்டிடுறாரு. நீங்க கொடுத்த ரிப்போர்ட் பிரகாரம் இது பெரிய அழிவுக்கான காரணங்கிறத நான் சொல்லிட்டேன். அதுக்கான ஃபார்மேட் என்னன்னு நான் சொல்லிட்டேன். ஆனா இதுக்கு யாரு என்ன அப்படிங்கிறது நிஜமாலுமே புரியல. ஆனா கிரி, ஒரு விஷயம், இந்த டெக்னாலஜி பத்தி நல்லா தெரிஞ்ச அறிவியல் பூர்வமான ஒரு ஆள் மட்டும்தான் இதை பண்ண முடியும். மேபி அவங்க இந்த ஆர்டிஃபிஷியலில் ரொம்ப டீப்பாக இருக்கலாம், இல்லை இன்டர்நெட்டிங்கில் ரொம்ப டீப்பாக இருக்கலாம், இல்லை ஃப்யூச்சர் சயின்ஸில் ரொம்ப டீப்பாக இருக்கலாம், இல்லை மெடிக்கலில் ரொம்ப டீப்பாக இருக்கலாம், இல்லை இது எல்லாமே கலந்த ஒரு ஆளாக இருக்கலாம். ஸோ ஃபோக்கஸ் ஃபுல்லாக நீங்கள் சயின்டிஸ்ட் மேலே காட்டுங்க, அதே நேரத்தில் சாதாரண மனுஷன் மேலேயும் காட்டுங்க. ஆசை நிறைவேறாத இல்லை இந்த உலகத்தில் ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிற நார்மல் ஹியூமன் பீயிங் கூட இதை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபைனலி என்னுடைய ஆன்சர், இந்த குற்றங்களை பண்ணுற ஆள் யார் அப்படிங்கிற கண்டுபிடிக்கிறது எங்களோட கையில் இல்லை, நீங்கள் தான் கண்டுபிடிச்சாகணும். ரிப்போர்ட்டில் இருக்கக்கூடிய ஃபுல் டாக்குமெண்டேஷனும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அதை வச்சு நீங்கள் ப்ரொசீட் பண்ணுங்கள். Maybe Sai can help you. சொன்னவருடைய பார்வையில் என்னால் எதுவுமே பண்ண முடியாதுங்கிறது மட்டும்தான் தெரியுது தவிர வேற எதுவுமே தெரியல. ரெண்டு பேரும் டாக்குமெண்டேஷன் அந்த ரிப்போர்ட் என்ன ஏதுங்கிறத வாங்கிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில வராங்க. ரெண்டு பேர்த்துக்குமே மாற்றி மாற்றி என்ன பேசிக்கிறது என்ன பண்ணுறதுன்னு சுத்தமாக தெரியல. ஏன்னா அவர் கொடுத்துருக்கக்கூடிய ரிப்போர்ட் எல்லாமே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. குற்றவாளி எந்த இடத்துல ஆரம்பிக்க போறேன்னு தெரியாம இருக்கிறவங்க பைக் எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோமீட்டர் போனதுக்கு அப்புறமா கிரிச்சந்திரனோட மொபைல் அடிக்க வண்டியை ஒரு ஓரமா நிறுத்திட்டு ஃபோன் எடுத்து பார்க்குறாரு. விஷ்ணுவோட நேம் வருது. அட்டன் பண்ணி, விஷ்ணு சார், என்னாச்சு சார்? டாக்டர் பாலச்சந்தர்கிட்ட பேசிட்டீங்களா? பேசிட்டோம். நாம நினைச்சதை விட இது ரொம்ப மோசமா இருக்கு. ஸ்டேஷனுக்கு வாங்க பேசிக்கலாம். இதுல நமக்கு எந்த விதமான க்ளூவும் கிடைக்கல. நம்மளுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு 2-3 க்ளூ வச்சு மொதல் ஸ்டெப் எடுத்து வச்சோமே, அது என்னாச்சு சார்? நம்ம நினைச்சது கரெக்ட் தான் சார். அவர் அந்த வார்த்தையை சொன்ன உடனே கிரிச்சந்திரன் ரொம்ப ஆர்வம் பைக்ல இருந்து எந்திரிச்சு நின்று, என்னாச்சு விஷ்ணு, நிஜமாலுமே வா? ஆமா சார், நம்மளோட சந்தேகம் முழுக்க முழுக்க கரெக்டா இருக்கு. அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் நீங்க மீட் பண்ண போகும் பொழுது டாக்டர் கார்த்திக் நடந்துகிட்ட விஷயங்கள் எல்லாம் சொன்னீங்க. அதனால மேபி அவர் மேல ஏதாவது சந்தேகம் இருக்குமோ என்னமோன்னு நம்ம செக் பண்ண போனோம். கரெக்டு தான் சார். நம்ம கொடுத்த ரிப்போர்ட் பிரகாரம் அவர் சொன்னது எல்லாமே பொய், இது எல்லாமே ஒரு நோயினாலேன்னு அப்படியே டாபிக்கை மாத்துறாரு. அது மட்டும் கிடையாது சார், நான் போனதுலேருந்து நான் திரும்பி வர வரைக்கும் அவருடைய நடவடிக்கைகள் எல்லாத்தையுமே நல்லா உத்து கவனிச்சுட்டேன். அந்த ரிப்போர்ட் அவர் வாங்கிட்டார் சார். நான் வெளியில வந்ததுக்கு அப்புறமா கூட அவர் வீட்டில இருந்து நான் கிளம்புறேன்னா என்னன்னு பார்த்துட்டு வேகமா அவர் வீட்டுக்குள்ள போனாரு சார். ஸோ நம்மளோட சந்தேகம் உண்மைதான் சார். இந்த கேஸ்ல எந்த அளவுக்கு அவர் இன்வால்வ் ஆயிருக்காருன்னு தெரியாது, பட் அவர் மேல ஏதோ ஒரு குற்றம் இருக்கு. இந்த ரெண்டு பேர்த்தனுடைய மூளையில இருக்கக்கூடிய விஷயங்கள், ஐஜி பையனுடைய மரணம், இந்த பொண்ணு இப்படி ஆனது, இதுல ஏதோ ஒரு விஷயத்துல அவர் தொடர்பு படுத்தியிருக்காருன்னு என்னால கண்டிப்பா அஷூரன்ஸ் கொடுக்க முடியும் சார். விஷ்ணு, பக்காவா சொல்றீங்களா? 100% சார். ஓகே விஷ்ணு, கரெக்ட் தான். நீங்க ஸ்டேஷனுக்கு வாங்க. நான் அன்னைக்கே நினைச்சேன், அந்த ரூமை விட்டு அவர் வெளியில போகும் பொழுது தன்னோட மொபைல் அங்கேயே வச்சுட்டு போனாரு. மொதல் டைமு போகிறதுக்கு அவர் ரொம்ப ஹெசிடேட் பண்ணாரு. அதுக்கப்புறமா போகும்போது தான் மொபைலை ஏதோ பண்ணி வச்சுட்டு போனாரு. நான் அப்பவே ஒருவேளை ரெக்கார்ட் அல்லது கால் ஆன் பண்ணியிருப்பாருன்னு நினைச்சேன். அதே மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம வெளியில போனவர் அந்த கதவுக்கு பக்கமா ஒரு செகண்ட் நின்றுட்டு போனதை சாய் கவனிச்சிருக்கிறாரு. போகும் பொழுது அந்த ரூமுக்கு வெளியில இருக்கக்கூடிய ஜன்னல் வழியா எட்டி ஒரு வாட்டி பார்க்க அதுக்குள்ள டக்குன்னு டாக்டர் பாலச்சந்தர் பார்க்கவே அவர் ஹாய் மட்டும் சொல்லிட்டு போயிட்டாரு. இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸா இருந்துச்சு. சரி, இது ஒரு புள்ளியா இருக்குமோ என்னமோன்னு தான் உங்களை அவர் வீட்டுல போய் விசாரிக்க சொன்னேன். விசாரிச்சதுல அவர் மேல சந்தேகம்னு நீங்களும் சொல்றீங்க. அப்போ நமக்கான பதில் கிடைச்சிருச்சு. சரி விஷ்ணு, ஸ்டேஷனுக்கு வாங்க, நம்ம பாத்துக்கலாம் சொல்லிட்டு கிரிச்சந்திரன் போனை வச்சுட்டு இந்த விஷயத்த சாய்கிட்ட சொல்லலான்னு திரும்பி பார்க்கும் பொழுது சாய்க்கு பின்னாடி ஒரு 250 மீட்டர் இடைவெளியில லாரி ஒண்ணு ரோட்டையுமே அந்த இடத்துல இருக்கக்கூடிய மண்ணுக்கு நடுவுல வேகமா இவங்களை நோக்கி வருது. இது கண்ணுல படவே கிரிச்சந்திரன் சாயின்னு ஒரு கத்தலோட சாயை இழுத்து நட்ரோட்ல அப்படியே விழுந்துடுறாரு. வந்த ஸ்பீட்ல லாரி அந்த பைக் மேல மோத பைக் பறக்க லாரி ஒரு செகண்ட் நிக்காம அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது. ரோட்ல அங்கங்க நின்னவங்க வேகமா வந்து இவங்களெல்லாம் எழுப்பி விட இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் என்ன நடந்துச்சுன்னு புரியவே இல்லை. சாய்க்கு நெஞ்செல்லாம் படபடப்பா இருக்குது. அங்கிருந்த கொஞ்சம் மக்கள் வந்து அவங்கள தூக்கி விட இவங்க எல்லாரும் அந்த லாரியை பார்த்து என்னென்னமோ வார்த்தைகளை பேசுறாங்க. பைக்ல 2-3 பேர் அந்த லாரியை துரத்திட்டு போக கிரிச்சந்திரன் எந்திரிச்சு தான் கையை தட்டி விடுறாரு. சாய் பக்கம் வந்து, சாய் ஆல்ரைட் ஆல்ரைட், என்னாச்சு, ஏன் எதுக்காக தண்ணி எதுக்குள்ள கொண்டாடுற? ரெண்டு பேரும் ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. இந்த விஷயம் எல்லாமே அப்படியே அப்படியே நிக்க அங்க இருக்கிறவங்களா போக சொல்லிட்டு அங்க சாய் கிரியை பார்த்து, என்ன கிரி இதெல்லாம் எதுக்காக? இல்ல சாய், இந்த கேஸ்ல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, இதை நாம கண்டுபிடிச்சே ஆகணும். கிரிச்சந்திரன் அப்படி சொன்ன உடனே சாய், சோ சம்திங் ராங், குற்றவாளி நம்மளை நெருங்கிட்டு இருக்கிறான், நம்ம குற்றவாளியை கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறோன்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ குற்றவாளிக்கு பயம் வந்துருச்சு, அவன் நம்மளை கண்டுபிடிச்சு அவன் நம்மளை நெருங்குறான். சாய் இந்த கேள்வி கேட்ட உடனே கிரிச்சந்திரனுக்கு வந்தது டாக்டர் கார்த்திக் மேலதான் சந்தேகம். இப்பதான் விஷ்ணு அங்க எல்லா விஷயத்தையும் முடிச்சுக்கிட்டு வெளியில வராரு. விஷ்ணுவை ஏதாவது பண்ணா மாட்டிக்குவோன்னு நினைக்கக்கூடிய கார்த்திக் ஒருவேளை கிரிச்சந்திரனையும் சாயையும் பிளான் பண்ணி ஏதாவது பண்ணணும்னு நினைச்சாரா, இல்ல ஆல்ரெடி ஹாஸ்பிட்டல்ல வந்து டீட்டெயில்ஸ் கேட்க வரக்கூடிய கிரிச்சந்திரனையும் சாய் ஏதாவது பண்ணணும் பிளான் பண்ணி வச்சாரா? இருந்தாலும் இவங்களுக்கு சந்தேகம் கார்த்திக் மேல கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயிட்டே போகுது. ஏதோ யோசிச்சுட்டு நிற்கக்கூடிய கிரிச்சந்திரனை பார்த்து சாய், கிரி நான் கேட்டது ரைட் தானே, குற்றவாளி நம்மளை நெருங்கிட்டான் தானே? தலையை இல்லை நாட்டின கிரிச்சந்திரன், குற்றவாளியை நாம நெருங்கிட்டோம் சாய் அப்படின்னு ஒரு பதில சொல்றாரு.